Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நேரம் பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம். இப்பொழுது குரு ஓரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று திங்கட்கிழமை இரவு உங்கள் ஜெகதீசன் கோயில்பட்டியிலிருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்கள் முன் புத்தி கூர்மைக்காக செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை குறித்து மூன்றாவது பாகமாக குறிப்பிடுகிறேன். சில விஷயங்களை கூர்ந்து கவனித்து, குறிப்பிட்டு கவனித்து, நோட்டீஸ் செய்து, அதாவது குறிப்பெடுத்துக்கொண்டு, குறிப்பால் உணர்ந்து, குறிப்பறிவின் உண்மையை உணர்ந்து கொண்டு மேலான நன்மையை பெற வேண்டுமாய் பணிவன்புடன் விரும்பி வேண்டி உங்கள் முன் இதனை சமர்ப்பிக்கிறேன். நன்கு கவனியுங்கள். கவனித்தல் என்பது பெரிய விஷயம். புரிதல், தெரிதல், அறிதல் என்பதும் பெரிய விஷயம். அறிந்ததை நிலைப்படுத்துதல், அனுபவத்திற்கு கொண்டு வருதல், அனுபவத்தை நீட்டித்தல் என்பதும் பெரிய விஷயமாக இருக்கிறது. புத்தி கூர்மையில் நுண்மான் நுழைபுலமாக இன்டலெக்சுவல் ஜிம்னாஸ்டிக் என்று சொல்வார்கள். அறிவு நுட்பத்தின் மேல் நுட்பமாக கூர்மையாக போய்கொண்டிருப்பது. சாதாரணமாக இயற்பியல் விஞ்ஞானத்திலிருந்து குவாண்டம் பிசிக்ஸ் என்று அடுத்த கட்ட இயற்பியலுக்கு சென்று விட்டோம் அல்லவா? அப்படி வேறு வேறு வகையான கோணங்களில் வேறு வேறு வகைப்பட்ட உலக அனுபவங்கள் இருப்பதும், ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு வகையான உலக அனுபவங்கள் உண்டாவதும் புத்தியினுடைய தன்மையால் தான், புத்தியினுடைய புரிதலால் தான். புத்தியினுடைய புரிதலால் தான் சுகப்பேறு வாய்க்கிறது. அதாவது சுகமான வாழ்க்கை அனுபவம் நமக்கு சித்திக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படையாக நாம் இரத்தத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதாவது சத்தான பொருளாகிய குண்டலினியை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆம், குண்டலினி பிராணனால் தான் நிரம்பி வழிகிறது. அந்த குண்டலினி தான் நம்மிடத்திலே சுவாசமாக, ஆவியாக, மூச்சாக, வெப்பமாக, பெரும் ஆற்றலாக, வேகமாக, விவேகமாக எல்லாமே இருக்கிறது. அருளாகவும் அதுவே இருக்கிறது. சுயம் பிரகாச ஞானமாகவும் அதுவே இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த குண்டலினி தான் நம்மிடமே புத்தி நிச்சயமாகவும் காணப்படுகிறது. அந்த புத்தி கூர்மையைத்தான் நாம் வளர்த்து கொள்ள வேண்டியது. அதற்கு பல்வேறு வகைப்பட்ட மகான்கள் செய்து வைத்திருக்கிற பல்வேறு வகையான கலை நுட்பங்களையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த கலை நுட்பங்கள் மூலமாக, அதாவது ஒவ்வொரு கைத்தொழில் கலைகள், சிற்பக்கலை, ஜோதிடக்கலை என்பது கூட, சரக்கலை என்பது கூட அதில் சேர்த்திதான். இப்படி பல்வேறு வகைப்பட்ட சமையல் கலையும் அதில் சேர்த்திதான். இதில் அனைத்திலும் புத்திசாலித்தனத்தோட வெளிப்பாடுதான் தேவைப்படுகிறது. அதிபுத்திசாலித்தனம் குயுக்தி உபயோகப்படுத்துவது அல்ல. யுக்தியை கையாளுவது, ஞானத்தை கையாளுவது, நேர்மையை கையாளுவது, சத்தியத்தை கையாளுவது, திறமையை கையாளுவது, தர்மத்தை கையாளுவது, தொழில் தர்மம் என்று சொல்வார்கள் அதனை, அதாவது எத்திக்ஸ் தர்மம் என்று சொல்வார்கள். விஸ்டம் என்கிற ஞானத்தால் தான் நாலேஜ் வருகிறது. இந்த நாலேஜ், விஸ்டம் இதெல்லாம் முக்கியத்துவம் பெறுகிறது. அப்படியானால் இந்த பெரிய தர்மத்தினுடைய தன்மை நமக்கு தெரிய வேண்டும். அந்த தர்மமாகப்பட்டது புத்தி எந்த அளவுக்கு நல்ல தன்மையில் இருக்கிறது என்பதை பொறுத்தது உலகத்தில் தர்மம் நிலைநாட்டப்படுவது என்பது. அப்படியானால் இந்த புத்தி கூர்மையினுடைய அறிவாற்றல் காரணமாகவே எல்லா நன்மையும் அனைவருக்கும் உண்டாகிறது. சாந்தியும் அதனாலேயே உண்டாகிறது. முக்தி மோட்சம் கூடவே அதனாலே உண்டாகிறது. அதனால் இந்த புத்தி கூர்மையைத்தான், புத்திசாலித்தனத்தைத்தான், புத்தி பூர்வமான அணுகுமுறையைத்தான் நாம் கையாள வேண்டும். சாத்விக புத்தி மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைகின்றது. அதைத்தான் அதுதான் நமக்கு அருளை ஈட்டித் தருகின்றது. இவ்வளவும் அடிப்படையை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதற்கு தகுந்த உணவு என்பது பிராணனை நஷ்டப்படுத்தாத உணவு வகைகள், அதாவது மசாலாக்கள் சேர்க்காத உணவு வகைகள், உப்பு புளி காரம் குறைந்தது அல்லது இல்லாத உணவு வகைகள். இப்படி சில விஷயங்களை இந்துப்பு சேர்த்துக் கொள்ளலாம், உப்பை குறைத்து உண்ணலாம், அல்லது உப்பை நாம் கட்டி உண்பது சித்தர்கள் மரபு என்பது உப்பை கல்லுப்பை வறுத்து கொள்ளலாம் என்று சொல்லுவார்கள். புளி, மரப்புளி சேர்க்கலாம், அதாவது கொடாம்புளி என்று சொல்வார்கள், அதை சேர்த்துக் கொள்ளலாம். அப்படி இல்லாதவர்கள் தக்காளி சேர்த்துக் கொள்ளலாம், அதிலும் ஆப்பிள் தக்காளி சேர்த்துக் கொள்ளலாம் புளிப்புக்கு என்று சொல்லுவார்கள். ரசம் வைப்பதற்கு தக்காளி உபயோகப்படுத்துவார்கள். ஊறுகாய் போன்றவைகளை நாம் வேண்டாம் என்று ஒதுக்கிவிடலாம். அதில் நார்த்தங்காய் கடாரங்காய் என்று சொல்வார்கள், மாகாணி கிழங்கு ஊறுகாய் என்று சொல்வார்கள், புளியாரைக்கீரை ஊறுகாய் என்று சொல்வார்கள். அப்படி சில விஷயங்களை சேர்த்துக் கொள்வதில் தவறொன்றுமில்லை, அது அளவோடு சேர்த்துக் கொள்ளலாம். சித்திராண்ணங்கள் கூடாது என்று வள்ளலார் சொல்வார்கள். சித்திராண்ணங்கள் கூடாது, ஃபாஸ்ட் ஃபுட் கூடாது என்று சொல்வார்கள். அப்படி சித்திராண்ணங்களை ஏகதேசம் எப்பொழுதாவது சேர்த்துக் கொள்ளலாம். அப்ப வர்க்கங்கள் கூடாது, அதிரசம் முதலியவைகள், வறுத்த பொருட்கள் சம்பந்தப்பட்டவைகள், சிப்ஸ் முதலியவைகள் கூடாது என்பார்கள். எண்ணெயில் பொரித்த ஆப்பம் முதலிய அப்ப வர்க்கங்கள் என்று சொல்லுவார்கள். அதை கூட ஏகதேசம் எப்பொழுதாவது சேர்த்துக் கொள்வது தவறல்ல. இப்படி சுலபமாக ஜீரணமாகக்கூடியதும் ஈஸியான உன்னதமான நல்ல குணங்களை தெரிவிக்கக்கூடிய அதிக உஷ்ணம் தராத ஆகாரங்களையும் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். மூலிகைகளையும் காய்கறிகளையும் பழங்களையும் சேர்த்துக்கொள்ளலாம். கற்ப மூலிகைகள் அறுபத்தி நாலு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட மூலிகைகள் எடுத்துக்கொள்ளலாம். முசுமுசுக்கை, கரிசலாங்கண்ணி, முருங்கைக்கீரை, தூதுவளை போன்ற மூலிகைகளை எடுத்துக்கொள்ளலாம். கோவைக்காய் சேர்த்துக்கொள்ளலாம். இப்படி சில விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். பூண்டு, வெங்காயம் முதலியவைகளை ஒதுக்கலாம். பூண்டை பாலில் வேக வைத்தால் தோஷம் நீங்கும். தூதுவளை சேர்த்தால் அது உஷ்ண மூலிகை. துளசி சேர்த்தாலும் உஷ்ணம். கற்பூரவள்ளி மூலிகை சேர்த்தாலும் உஷ்ணம். இதுக்கெல்லாம் பால் சேர்த்து கொள்ள வேண்டும். நாட்டு மாட்டு பால் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனுடைய உஷ்ண வீரியம் குறையும். வெங்காயத்தை பச்சை வெங்காயமாக சாப்பிடாமல் நாட்டு வெங்காயத்தை ஈருள்ளியை நன்றாக எண்ணெயில் போட்டு வணக்கி விட வேண்டும். நல்லா உணக்கி விட்டால் பிறகு அதனுடைய வீரியம் நமக்கு ஒன்றும் செய்யாது. அதனால் வெங்காயத்தினால் வரக்கூடிய தோஷம், பூண்டினால் வரக்கூடிய தோஷம் நீங்கிவிடும். மிளகை பொடி செய்து வைத்துக் கொண்டால் கூட அதிலும் தோஷம் உண்டு என்பார்கள். அதற்குத்தான் மிளகு கற்பம் சாப்பிடும்போது மூதண்ட கசாயம், அதாவது வெண்ணெய், அருகம்பில் ஒரு கைப்பிடி, இருபத்தைந்து மிளகு, இதை மூன்றையும் சேர்த்து செய்வதுதான் மூதண்ட கசாயம். அதாவது மிளகையும் அருகம்பில்லையும் போட்டு கொதிக்க வைத்து இறக்கும் பொழுது வெண்ணெயை சிறிது விட்டு அதை இறக்குவார்கள். கொதிக்க வைப்பது பதினஞ்சு நிமிடம் கொதிக்க வைக்கலாம். இதுக்கு மூதண்ட கசாயம் என்று பெயர். மிளகினால் வரக்கூடிய தோஷத்தை இது சரி செய்யும். சாதாரணமாக சிறிதளவு மிளகு சேர்ப்பதற்கு, அது தோஷத்தை நீக்குவதற்கு நாம் சீரகம் சேர்த்துக் கொள்கிறோம். சிலர் மிளகு சீரகம் சேர்க்கும்போது சிறிது வெந்தயத்தையும் சேர்த்துக் கொள்வார்கள். சிலர் சிறிது கொத்தமல்லியும் சேர்த்துக் கொள்வார்கள். இவ்வாறும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மிளகாய் காரத்துக்கு பதிலாக மிளகு காரமே சாலச் சிறந்தது என்பார்கள். இவ்வாறு நாம் மூலிகையிலும் உணவு முறைகளையும் தகுந்தவாறு வடிவமைத்து கொண்டு திட்டமிட்டு கொண்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது குறைந்த ஆகாரத்தில் நிறைந்த ஆற்றல் கிடைப்பது உணவுகளைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பிராண நஷ்டம் அதிகமாகாமல், ஜீரணத்திற்கு அதிக ரத்தம் குடலுக்கு வராமல் சுலபமாக சீக்கிரத்தில் ஜீரணமாக வேண்டும். அது உயர்ந்த சத்தை தருவதாக இருக்க வேண்டும். ராகி, குதிரைவாலி, கம்பு, அதாவது கேப்பை என்று சொல்லக்கூடிய ராகி, அதான் இதையெல்லாம் சேர்த்துக்கொள்ளலாம். பிறகு மாப்பிள்ளை சம்பா அரிசி, கவுனி அரிசி என்று சொல்லக்கூடியது, இது போன்ற நிறைய அரிசி வகைகள், நல்ல நல்ல அரிசி வகைகள் இருக்கின்றது. அதாவது நவதானிய வகைகள் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் பயன்படுத்தி கொண்டு குறைந்த அளவில் நிறைய சத்து கிடைப்பது போல பார்த்து கொள்ள வேண்டும். கஞ்சி ஆகாரமாக ஈஸியாக ஜீரணமாவதற்கு தகுந்தாற்போல் அதை அரைத்து திருத்தி வைத்து கொண்டு மாவு போன்ற பதார்த்தமாகவும் கூழாகவும் சாப்பிட்டு குறைவாகவும் சாப்பிட்டு பிராணனை அதிகம் பயிற்சி செய்வதற்கு ஏதுவாக அமைத்துக் கொள்ளல் வேண்டும். பால் சாத்விக ஆகாரம், நாட்டு மாட்டு பால் கிடைத்தால் நல்லது. இவ்வாறு உயர்ந்த மூலிகைகளையும், வில்வம் நல்ல மூலிகை, அதில் இரவில் நீரில் ஊற வைத்து காலையில் அந்த தண்ணீரை பருகினால் நல்லது. வில்வப்பழம் கூட இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் என்று சொல்வார்கள். சீந்தில் கொடி நல்லது என்று சொல்வார்கள். கரிசலாங்கண்ணி பொன்னாங்கண்ணி ஞான மூலிகைகள் என்று சொல்வார்கள். இதையெல்லாம் எப்பாடுபட்டாலாவது உணவில் ஏதேனும் ஒரு தந்திரம் செய்தாலாவது தொடர்ந்து சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். இவ்வாறு நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், நிறைய அனுபவத்திலும் கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி நாம் மேலான உணவு பழக்க வழக்கங்கள் மூலியமாகவும் புத்தியை கூர்மைப்படுத்திக் கொண்டு கூர்மையான அறிவுள்ளவர்களுடைய எழுதிய நூல்களை வாசித்தும், ஞானிகள் எழுதிய நூல்களை வாசித்தும், அதை தீர விசாரித்தும், நுட்பமாக ஆராய்ச்சி செய்யும் ஆலோசனை செய்தும் நாம் நம்முடைய புத்தியை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி மகான்களுடைய சத்சங்கம் கிடைத்தாலும் பெரிய அறிந்த பெரியோர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள், இவருடைய நல்ல அறிஞர்களுடைய தொடர்பும் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அறிவுடைய அறிவுடையவர்களுடைய தொடர்பையும் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அறிவுடைய பெரியோர்கள் எழுதி வைத்த நூல்கள் சாஸ்திரங்களையும் நாம் ஆராய்ச்சி செய்து அதை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் பெறக்கூடிய அறிவையும் நாம் வளர்த்து கொண்டே வந்தோமேயானால் இறையறிவு என்பது நம்மிலே பிரகாசிக்கத் தொடங்கும். இந்த இறையறிவு என்பது அது ஒரு பெரிய விழிப்புணர்வு, அது பெருங்கதை என்று கூட சொல்லலாம். அதாவது இந்த இறை உணர்வை தருவதற்காகத்தான் உலகத்தில் அத்தனை சாஸ்திரங்களும் அத்தனை மதங்களும் அத்தனை மார்க்கங்களும் ஏற்படுத்தப்பட்டன.
அதற்காகத்தான் அத்தனை கலாச்சார நடைமுறைகளையும் நடை உடை பாவனைகளும் கூட இந்த ஆன்மீக வெற்றிக்காகவே சடங்குகள் சம்பிரதாயங்கள் அனைத்தும் கொண்டு வரப்பட்டன. ஆனால் பின்னாளில் திரிபு ஏற்பட்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது மூட நம்பிக்கையின் பால் அழைத்துச் செல்லப்பட்டு விட்டதால் இப்பொழுது அதனை மூட நம்பிக்கைகள் என்று மகான்களே சில விஷயங்களை ஒதுக்கும்படியாக ஜனங்கள் நடந்து கொண்டதால் அவற்றை மூட நம்பிக்கை என்று சொல்லி வேறு ஒரு வகையில் மாற்று வகை ஏற்பாடுகளை மகான்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். இப்படி செய்த ஏற்பாடுதான் வள்ளல் பெருமான் ஒரு முக்காடு போட்டுக்கொண்டு பல ஞான நுட்பங்களை வேறு வகையில் நமக்கு சொல்லிச் சென்றிருக்கின்றார். அப்படி சில காலகட்டங்களில் சில மகான்கள் சில மகான்களுடைய குருநாதன்மார்களுடைய சீடர்கள் ஒரு மாற்று ஏற்பாடாக பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்ற தமிழ் பாடலுக்கேற்ப புதிய புதிய மாற்று ஏற்பாடு வந்தால்தான் அதிலே பழைய பழகி போன அந்த மந்தகதி மாறி விழிப்புணர்வு பெற்ற ஒரு புதிய நிலையில் செய்வார்கள். விழிப்புணர்வோடு செய்யக்கூடிய காரியங்கள் தான் சிறப்பு எய்தும் என்பதற்காக மாற்றம் செய்து புதிதாக அமைத்து கொடுக்கிறார்கள். அப்படி புதிதாக அமைத்து கொண்டவை தான் நம்முடைய புத்தியை கூர்மைப்படுத்தும். இன்று புதிதாக பிறந்தது போல் நாம் எதையும் இப்பொழுது புதிதாக பார்ப்பது போலவே நம்முடைய ஆய்வு இருக்க வேண்டும். ஏற்கனவே நம்மிடம் இருக்கக்கூடிய பதிவுகளை கொண்டு கம்பேரிசன் மைண்டாக, அதாவது தொடர்புபடுத்தி பார்த்தலோட நோக்கத்தில் நான் பார்க்காமல் இன்று புதிதாக இப்பொழுது நிகழ்காலத்தில் இருந்து கொண்டு living on the golden present என்பதற்கேற்ப நம்முடைய புத்தியை பயன்படுத்தும் வழிமுறையும் வகைகளையும் தெரிந்து கொண்டு நாம் அவ்வாறு புத்தியை கூர்மையாக்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பல விஷயங்கள் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தால் கூட பல்வேறு கோணங்களையும் பல்வேறு கலைகளையும் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொண்டால் தான் புத்தியை கூர்மைப்படுத்த முடியும். பல்வேறு கோணங்களில் புத்தியை கூர்மைப்படுத்துவது மிக மிக அவசியம். இவை எல்லாவற்றிற்கும் நேரம் இருக்கிறதா என்று கேட்டால் உண்மையில் இருக்கிறது. நாம் தான் அதை சரியாக உணர்ந்து புரிந்து திட்டமிட்டு சரி செய்து கொள்ள வேண்டும். செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டியதை செய்யாமையாலும் கெடும் என்று வள்ளுவர் சொல்கிறார். செய்யக்கூடாததை செய்யக்கூடாத நேரத்தில் செய்வதாலும் கெடும் என்று சொல்கிறார். அவ்வாறு நாம் செய்ய வேண்டியதை சரியாக செய்துதான் ஆக வேண்டும். இந்த கடவுள் சாம்ராஜ்யத்தில் நாம் எல்லோரும் கடவுளுடைய அங்கமாக இருப்பதால், அதாவது இறைவனில் ஒரு பாகமாக இருப்பதால், ஒரு பார்ட்டாக இருப்பதால் நாம் எல்லோரும் இதை பற்றின புரிதலில் மேலான ஆன்மீக அறிவை பெறுவதற்கு உழைத்துத்தான் ஆக வேண்டும். இதற்காக பாடுபட்டுத்தான் ஆக வேண்டும். வேலையை பார்த்தல்லோ கூலி வைத்தார் இந்த விதம் தெரியுமோ ஞானப்பெண்ணே என்றுதான் சித்தர்கள் பாடுகிறார்கள். அதே போல சிவானந்த பரமஹம்சர் அவர்களும் பணி செய்வதில் தான் பலன் இருக்கிறது என்றும் சொல்லுகிறார் அல்லவா? அதனால் அல்லும் பகலும் உறங்காமல் விழிப்புணர்வு பெற்ற மனிதனாக ஆவிக்குரியதை கொடுங்கள், மாம்சத்துக்குரியதை கொடாயுங்கள் கொடாதீங்கள். மாம்சமோ சோர்வுடையது, ஆவியோ சோர்வு இல்லாதது என்று பைபிளில் சொல்லப்பட்டிருப்பது போலவும் நாம் அனைவரும் விழிப்புணர்வு பெற்ற மனிதர்களாகவே எப்போதும் இருந்து மேலான விழிப்புணர்வை பெற்று இந்த புத்தி கூர்மையை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி தூய புத்தியை, உயர்ந்த புத்தியை, நற்புத்தியை பெற்று புத்திசாலித்தனத்தினாலே அதிபுத்திசாலித்தனத்தினாலே அதிக நுட்பமான தீர்க்கமான ஆலோசனை செய்யக்கூடிய, மந்திராலோசனை செய்யக்கூடிய உயர்ந்த மந்திரிகளுடைய ஞானமும் தெய்வீக புருஷர்களுடைய ஞானமும் நாமெல்லாம் பெற்று மேலான நன்மை அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விரிவுக்கு அஞ்சி இத்துடன் நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஓம் ஓம் ஓம். நன்றி. அடுத்த பாகம் நாலாவது பாகம் தொடரும்.